வணக்கம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உன்னோட இயல்பான சுபாவத்தோட ஒத்து போகிற தொழிலை பண்ணு, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எது உனக்கு வந்து அந்த வேலை செய்யும் பொழுது உனக்கு எனர்ஜி தருதோ, சந்தோஷம் தருதோ, லாபம் இல்லைனாலும் செய்யறதுக்கு வருதோ, எது வந்து உனக்கு பிடிக்குதோ அந்த தொழில் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அதில் தான் சந்தோஷம் வரும். ரெண்டாவது பாயிண்ட்டு, உறவுகளை அற்புதமாக வச்சுக்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அது கடவுள்கிட்டருந்து வர ஆசீர்வாதத்தை அவங்க மூலியமாக தான் வரும். அவங்கள கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி, நோகப்படுத்தி ஜெயிக்க முடியாது. அப்போ உறவுகளை மன்னித்து ஏற்றுக்கிட்டு, தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு, நம்ம உறவுகளை சரி செஞ்சுக்கிட்டு உறவுகளோடு வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமானது. அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்தது, சேவை செய்யும் பொழுது, துன்பப்படக்கூடிய உயிர்களுக்கு உதவும் பொழுது, சேவை அதான் அதை செய்யும் பொழுது அன்றாட நம்ம வாழ்க்கையில் சேவை செய்ய செய்ய வாழ்க்கையோட நம்முடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். சேவை செய்வதால் வெற்றி அடையலாம். அதுக்கடுத்து கடவுள் பக்தனா, ஒரு பக்தி, ஒரு பக்திமானா நல்லா கடவுள் பக்தியை நல்லா வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஜெயிக்கலாம். ஏன்னா ஒரு பக்தனுக்கு ஒரு பிரச்சனை, இறைவன் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இது இயற்கை விதி. எப்படி வந்து சக்கரை இருக்கிற இடத்துல எறும்பு தேடி வருதோ, அதே மாதிரி உண்மையான பக்தி இருக்கிற இடத்துல இறைவனே வந்து அந்த துன்பத்தை, அவனுடைய துன்பத்தை போக்குவார். அதனால் பக்தியை வளர்த்துக்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கர்ம விதிகளை உணர்ந்து, ஒருத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சால் நூறு மடங்கு நமக்கு தீமை தான் வரும், ஒருத்தவங்க நல்லது செஞ்சால் நூறு மடங்கு நமக்கு நல்லது வருங்கிற அந்த கர்ம சித்தாந்தத்தை உணர்ந்து யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருங்க. நிறைய உதவி செய்யுங்க, நல்லது பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அப்போ கர்ம விதிகளை உணர்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கடுத்தது, புறம் பேசாமல் இருங்க, வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். புறம்னா அடுத்தவங்க இல்லாத பொழுது அவங்கள பற்றி இழித்து மட்டமாக ஒருத்தவங்களுடைய புகழை டேமேஜ் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களை வந்து மட்டமாக இழிவாக ஆள் இல்லாதப்ப பேசுனா உங்களுக்கு தான் நிம்மதி இல்லாமல் போகும், சந்தோஷம் இல்லாமல் போகும். வாழ்க்கையில் தலையில் பாறாங்கல் வந்து விழும். ஒரு வாரம் புறம் பேசாமல் இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எப்படி நல்லது நடக்குதுன்னு பாருங்கள். அடுத்த வாரம் பேசி பாருங்கள், புறம் பேசி பாருங்கள், எப்படி வந்து உங்களுக்கு மனம் இருக்குன்னு பாருங்கள். செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து கண்டுபிடிப்பீங்க. புறம் பேசுனா அது ஒரு நட்டம் இல்லாத தொழில், புறம் பேசுறது வேஸ்ட்டு, புறம் பேசக்கூடாதுங்கிறத உணர்வீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம், வெற்றி எல்லாமே உங்களை தேடி வர்றது நீங்கள் உணர்வீங்க. அதனால் ஆறு பந்துகளில் ஆறு சிக்ஸர். புறம் இயல்பான சுபாவத்தோட ஒத்து போகிற தொழில் பண்ணு, உறவுகள் அற்புதமாக பண்ணு, சேவை பண்ணு, பக்திமானாயிரு, கர்ம சித்தாந்தத்தை உணர், புறம் பேசாமல் இரு. இந்த ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் இதை கடைபிடித்தால் உங்கள் வாழ்வில் எல்லா விதமான வெற்றிகளும் வரும். நன்றி, வணக்கம்.